Hi guys, welcome back to Girls Expect. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா பாப்புலரான சீரியல் ஹீரோ ஒரு நியூ என்ட்ரியாக வரப்போகிறாங்க. ஆல்மோஸ்ட் இவங்க நிறைய சீரியலில் நியூ என்ட்ரியாக வந்திருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அருண். இவங்க ஆக்ட் பண்ண நிறைய சீரியல்ஸ் உங்களுக்கு தெரியும். இப்போ அவங்க எந்த சீரியலில் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கலைஞர் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்க ருத்ரா. ஸோ அதெல்லாம் ஒன் ஆஃப் the new என்ட்ரியாக இவங்க வரப்போகிறாங்க. ஸோ இவங்க மட்டும் இல்லாமல் இவங்களும் அதாவது ஒரு ஆக்ட்ரஸ் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்க்கும்போது சந்தியா. இப்போ கரண்ட்டாக வந்து வாரிசு சீரியலில் ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் நியூ என்ட்ரியாக ருத்ரா சீரியலில் ஆக்ட் பண்ண போகிறாங்க. So almost Kalaignar TV serial viewers TRP rating கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நம்மளும் அப்டேட் பண்ணியாச்சு. ஸோ செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நியூ சீரியலை பற்றின அப்டேட்டை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறையா பேர் நியூ சீரியலோட டைம் ஸ்லாட் பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க. அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.